ஹாய் காய்ஸ், நம்ம சொன்ன மாதிரியே பார்ட் டூ பார்த்தவங்க கண்டிப்பாக பார்ட் த்ரீ எப்போ வரும் அப்படின்னு வெயிட் பண்ணியிருப்பீங்க. எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா அந்த அளவுக்கு பார்ட் டூ வெறித்தனமாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை யாருன்னா புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா, ப்ரோ பார்ட் டூ நான் பார்க்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பார்ட் ஒன்றும் பார்ட் டூவும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே உங்களுக்காக பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் பார்த்துட்டு பார்ட் த்ரீ பாருங்க. ஏன்னா உங்களுக்காக தான் சொல்கிறேன், அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாகவும் சூப்பராகவும் இருக்கும். சரி வாங்க, நம்ம வள வளன்னு பேசாமல் பார்ட் த்ரீ போயிடலாம். பார்ட் டூக்கு அப்புறம் நம்ம ராய்ஸ்டார் என்ன பண்ணியிருப்பாரு, ரெண்டு டாப் வெறி கொண்டு சாவடிச்சிருப்பாரு. இங்க போலீஸ் எல்லாம் வராங்க. இவனுங்களை தான் நாங்க இவ்வளவு நாள் தேடி இருந்தோம், இவனுங்க பெரிய கொலைகாரனுங்க, எங்க இருக்கானுங்க எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு யாரோ கொன்னு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கரமா கொன்னு போட்டிருக்காங்களே, யார் இவங்களை இப்படி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்தையும் மார்க் பண்ணிருக்காங்க. நம்ம ராய்ஸ்டார் இங்க தான் இருக்காரு. ஸோ ஓகே Adam, சூப்பர் வேலை பண்ண, நாங்க சாகிற டைம்ல நீ தான் என்னை வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்துன, நல்ல வேலை பண்ண Adam, குட் ஜாப், நீ திறமசாலின்றதை காட்டிட்ட Adam, என்னுடைய லைஃப்பை நீ சேவ் பண்ணிட்ட, காப்பாத்திட்ட அப்படின்னு நம்ம ராய்ஸ்டார் சொல்றாரு. பக்கத்துல இருக்கிற பைக்கை பாக்குறாரு. என்னாலதான் நம்ம பைக் இப்படி ஆச்சு, ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின பைக்கா இருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, கவலைப்படாத, இதுக்கு நான் உனக்கு என்னுடைய கார்கியை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராய்ஸ்டார் அவரோட கார்கியை எடுத்து இந்த Adam வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. நம்ம ஆடமும் சந்தோஷமா வாங்கிக்கிறாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Adam வாங்கிக்கிறாரு, தேங்க்ஸும் சொல்றாரு. ஸோ ஓகே Adam, நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அப்புறமா பார்க்குறேன், எனக்கு ரொம்ப பெரிய ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இங்க ஒன் பஞ்ச் மேன் என்னடா திடீர்னு ஒன் பஞ்ச் மேன் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூக்கு டிவியில பார்த்துன்னு ஜாலியா நம்ம ரெண்டு டாக்குரம்லையும் அங்கே அனுப்பிச்சிருக்கோம். அவனுங்க பயங்கரமான ஆளுங்க, எப்படியா இருந்தாலும் எடுத்த காரியத்தை முடிச்சிருவானுங்க, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இனிமே இந்த நாடு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரூக்கு நினச்சின்னு இருக்காரு. ஆனா உண்மை என்னன்னு சொல்லிட்டு அவருக்கு இன்னும் தெரியல. நம்ம ராஜ்ஸ்டாரு இதோ வந்துட்டா ரூக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரூக்கை போட்டு தள்ளுறதுக்காக வெறி கொண்டு வந்துன்னு இருக்காரு. இது எதுவுமே ரூக்குக்கு தெரியல. போட்டோவும் கையில எடுத்துன்னு வர்றாரு. பார்ட் டூ பார்த்தவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நம்ம ரூக்கு ராஜ்ஸ்டார் போட்டோவை டாக் கிட்ட கொடுத்து கொல்ல சொல்லியிருப்பாங்க. அவ்வளவுதான். அந்த போட்டோவோட இப்ப ராஜ்ஸ்டார் ரூக்கோட வீட்டுக்கே வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டாரு, ரூக்கை பார்த்துட்டாரு. ரூக்கு ராஜ்ஸ்டாரை பார்த்தவொடனே பயங்கரமா பயந்துடுறான். ராஜ்ஸ்டார், நீ எப்படி இன்னும் உயிரோட இருக்க, இந்நேரத்துக்கு அவங்க உங்களை கொன்னு இருக்கணுமே அப்படின்னு சொல்றாரு. என்ன கொல்றதுக்கு இன்னும் நல்ல ஆளா அனுப்பு ரூக்கு, நீ செத்த அப்படின்னு சொல்லிட்டு ரூக்கோட கழுத்தை பிடிச்சி தூக்கி நெரிக்கிறாரு. உனக்கு எனக்கு என்னடா பிரச்சனை, அப்பாவியா இருந்த Adam அடிக்கிற, அப்பாவியா இருக்கிற மக்களை கொன்ன, அதனாலதான் நான் அவங்கள கொன்னேன், இப்போ உன்னையும் நான் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜ்ஸ்டார் பயங்கரமா பேசுறாரு. ரூக்கே பயங்கரமா முறைக்கிறான். டேய் உன்னை விட மாட்டேன்டா ராஜ்ஸ்டார் அப்படின்னு முறைக்கிறான். இருந்தாலும் எதுவும் பண்ண முடியல. இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், நான் ஏற்கனவே ரெண்டு பேரை கொலை பண்ணிட்டேன், போலீஸ் தேர்ந்து இருக்காங்க, மேலும் நான் உன்னை கொலை பண்ண விரும்பல, இனிமே என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு ராய்ஸ்டார் அங்கேருந்து சொல்லிட்டு போயிடுறாரு. ரூக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கவே முடியல. நான் தோக்க மாட்டேன்டா டே ராய்ஸ்டார், உன்னை சாவடிப்பேன்டா அப்படின்னு அங்கே இருக்கிற கட்டையை எடுத்துன்னு போய் ராய்ஸ்டார் அடிக்கிறாரு. தம்பி, என்னை பற்றி இன்னும் உனக்கு முழுசா தெரிலன்னு நினைக்கிறேன். இந்த நாட்டுக்கு ராஜா நானு, என்னை பற்றி முழுசா தெரிஞ்சுக்க, அதுக்கப்புறம் என்கிட்ட சண்டைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு முறை முறைச்சிட்டு பயங்கரமாக கெத்து காட்டிட்டு ராய்ஸ்டார் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ரூக்குக்கு இதை தாங்கிக்கவே முடியல, என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு ரூக்கு. ஸோ ஓகே, இது வேலைக்கே ஆகாது, இவனை எப்படியாவது சாவடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூக்கோட உண்மையான நாட்டுக்கு போறாரு. ட்ரெயினை பிடிச்சி அங்கேருந்து கிளம்புறாரு. ட்ரெயினில் உக்காந்துக்கினே பயங்கரமாக ரூக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுனே இருக்காரு, எப்படி அவனை கொல்றது, அவனை கொல்லணும்னா அவங்ககிட்ட தான் போய் ஆகணும், வேற வழியே கிடையாது. அவனுங்க ரொம்ப மோசமான ஆளுங்க, இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய பழைய ஃப்ரெண்டுங்களும் வேற, ஏன்னா நாங்கெல்லாம் சேர்ந்து தான் கொலையை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூக்கு யோசிச்சுனே போறாரு. அதே சமயத்தை அந்த அசிங்கத்தை தாங்காம பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணின்னு இருக்காரு. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ரூக்கு பெரிய ஆளா இருந்தாலும் ராஷ்டார் அடிக்க முடியல, அந்த வேதனை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள இருந்துக்கினே இருக்கு. பக்கத்துல நிறைய பேர் உட்கார்ந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினை விட்டு இறங்கி பெரிய பாலைவனம் இருக்கு, அந்த பாலைவனத்துலலாம் தாண்டி போறாரு. இந்த ஏன்னா அந்த இடத்துக்கு போனா வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த நல்லவங்களும் அங்கே போயிட்டு திருப்பி வந்ததே கிடையாது. நம்ம ரூக்குக்கு நல்லாவே வழி தெரியுது, ஏன்னா அவங்க ஊருன்றதால சரி ஓகே நம்மளுக்கு நல்லா வழி தெரியும் அப்படின்ற காரணத்தினால பாலைவனத்தை தாண்டி அதுக்கப்புறம் ஒரு பெரிய மலை பனி பிரதேசம் மாதிரி இருக்கு, அதையும் ஏறி போறாரு. அங்கே ஏற்கனவே கயிறு வந்து பார்த்தீங்கன்னா கீழே தொங்க போட்டிருப்பாங்க போல மேலே ஏறுறதுக்காக. நம்ம ரூக்கு கரெக்டாக அந்த கயித்தை பிடிச்சி கஷ்டப்பட்டு ஏறி ஏறி வராரு. அவரால் முடியல, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஆனால் அவருக்குள்ள அந்த வெறி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலைவனம் அது எல்லாத்தையும் தாண்டி பனி பிரதேச மலையும் தாண்டி வர வைக்குது. ராஜ்ஸ்டாரை கொல்லணும், ராஜ்ஸ்டாரை கொல்லணும், அவனை எப்படியாவது கொல்லணும், அதை சொல்லி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூக்கு மேலே ஒரு அடியாக ஏறி வந்துடுறாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடு இருக்கு, அந்த காட்டையும் கடந்து போறாரு. அவ்வளவுதான், கிட்ட வந்துட்டோம், இனிமே நம்மளுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது, நம்ம டயர்டாக வேண்டிய அவசியமும் கிடையாது, அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன், இதுதான்டா என்னுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. மீனா சர்வர் அப்படின்னு போட்டிருக்க வேற நாட்டுக்கே வந்துட்டாருங்க. அவ்வளவுதான், அடுத்த பார்ட்ல நம்ம என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பார்ட்டி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப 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 பிடிக்கலனாலும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக நம்புறேன். ஆனால் செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்கும், வெறித்தனமாக இருக்குங்க, அது நான் கேரண்டிங்க. ஸோ ஓகேங்க, இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் பேருக்காச்சும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இது மாதிரி கதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நம்ம தான் சொல்கிறோம். நாலு பேருக்கு தெரிஞ்சால் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இன்னும் பார்ப்பாங்க, எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டாடா, பாய்.